சுப்பிரமணியேஸ்வராயை நமோ நமானே கோடி பிரார்த்தனா समर्पयामि। भूजीबलमायुक्तं नागवल्लीदलेरदं कर्पूरसंयुक्तं ताम्बूलं प्रतिगच्छतां कदलीबलानि अमृतमहानिवेद्यं निवेद्या निवेदमध्ये मृदोदकं समर्पयामि। ॐ नगरस्यैरसमायतैः काले हरितमापन्नैः इन्द्रायागि सगत्रयुगे अग्नेर्बिभ्राष्टवशनः वायुस्वेदसगत्रकः संवत्सरोषवर्णैः नित्यास्ते अनुसरास्तव। सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्योऽहं सुब्रह्मण्येश्वराय नमः। ओम्। பூஜைக்காரங்க தேங்காய் பழம் வாங்கிட்டு போயிருங்க. முன்னாடி விநாயகர் கொண்டு வந்துருங்க.
செல்வி பரணி
அபர்ஷ செல்வீனாமதேஷ்ய
நேஷிகா நேஷிகா
அனுராதன்ஷ நேஷிகாணம்யாः சித்ராंश சாயிநிதிநாமதேஷ்ய ஸ்ரீ சைண்டிபிஷ்ணாமதேஸ்ய தீபமத்நாமதேஸ்ய ஜமானுஷ்யாः சுவேகுடும்பானாம்
ஆமா.
சித்ராணம்யாः சித்ராணம்யாः சர்வதாநாமதேஸ்ய.
जयकुमार नामधेयस्य पुष्य मेघलानाम्याः अश्विन शङ्कर नामधेयस्य अनुराश अरुण नामधेयस्य त्रिमिञ्जन नामधेयस्य जमानस्याः श्रीगडम्बानां श्रीरामादित्यानाम्याः विनोदनाम्याः श्रीकुटुम्बानां बालचन्द्रनामधेयस्य
ஓடி
नामधेयस्य श्रीकुटुम्बानां नामधेयस्य यजमानस्याः आशेषमालिनीनामधेयस्य आशेषप्रियानाम्याः आशेषप्रियङ्कानाम्याः श्रीकुटुम्बानां।
விஷயம், இரண்டு மூன்று விஷயங்களை நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேங்க. இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்து பதினாறாவது நாள், நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடந்தால் தான் இந்த கும்பாபிஷேகம் நிறைவேறுங்க. இந்த நாற்பத்தெட்டாவது நாள் வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து நம்ம அதை கொண்ட கொண்டாடினா தான் அந்த விழா நிறைவு பெறும். ஸோ இந்த நாற்பத்தெட்டு நாள் எதுக்காக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இங்கே ரெகுலராக பூஜைக்கு வர்றவங்களுக்கு தெரியும், புதுசாக வந்து வந்திருக்கவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறோம். நம்ம இந்த சிலைகளை எல்லாம் எடுத்து தானியத்தில் வைத்து தண்ணீரில் வைக்கிறனால அந்த தெய்வங்கள்லாம் டிஸ்டர்ப் ஆகிருக்கு. அதை பிரதிஷ்டை பண்ணி சாந்தப்படுத்துறதுக்கு அந்த கும்பாபிஷேகம் நம்ம பண்ணுறோம். இப்போ இந்த தெய்வங்கள்லாம் வந்து குழந்தை மனப்பான்மையில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு. ரெண்டாவது வந்து நாம் பல்வேறு யாகங்கள் செஞ்சோம், பல்வேறு பூஜைகள் செஞ்சோம். அதில் வந்து குறிப்பாக வந்து பைரவர் பூஜை, வாஸ்து சாந்தி, பூமாதேவியோட மண் எடுக்க அனுமதி கோரல் போன்ற பூஜைகள். அதே மாதிரி அங்கே வந்து யாக பூஜை மூணு வேளை பூஜை பண்ணோம். ஸோ அந்த மந்திரங்களுடைய அதிர்வலைகள் வந்து இன்னும் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு திடமான நம்பிக்கை. ஸோ இந்த காலகட்டங்களில் நாம் எவ்வளோ நாட்கள் வந்து அதிகபட்சம் இந்த மண்டல பூஜையில் வந்து இறைவனை வழிபடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சுபிட்சங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி வந்து பிரார்த்தனை உண்டியல் அப்படிங்கிறது வந்து வசூலுக்காக வைக்கப்பட்டதல்ல. இந்த காலகட்டத்தில் நம்ம பிரார்த்தனை என்னவா இருந்தாலும் அதை மனமுருக வேண்டி நம்ம போகிறது அஞ்சு ரூபாயா இருக்கலாம், ஐம்பது ரூபாயா இருக்கலாம், ஐம்பது, அது முக்கியம் இல்லை.
இந்த நாற்பத்தெட்டு நாளில் எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கணும்னு மனதார வேண்டி நீங்கள் இந்த பிரார்த்தனை காணிக்க செலுத்துங்க. ஒன்று. அதே மாதிரி நாற்பத்தெட்டு நாட்களுக்கு வந்து இப்போ ஏன்னா பிள்ளையாருக்கு பிடிச்ச ரெண்டு விஷயம், ஒன்று தோப்புக்கன்னா இன்னொன்று ஈடு தேங்காய். ஸோ உங்கள் என்ன கோரிக்கை, உங்கள் திருஷ்டி மெயினாக வந்து கண் திருஷ்டி எல்லாருக்குமே இருக்கும். அது நீங்கிறதுக்கு எல்லாருமே வந்து ஈடு தேங்காய் டெய்லியும் கூட ஒரு தேங்காய் போடலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி நிறைய பக்தர்கள் வாரி கொடுத்ததுனால தேங்காய் வந்து இப்போ விலை அதிகமாக இருக்கிறதுனால நாமளே வந்து வார்த்தை காப்பாற்றிருக்காரு. கம்பீரமாக அந்த நிற்கிற பீரை வந்து அண்ணா பிரசன்ன அண்ணா முன்னால் கொஞ்சம் அண்ணா அண்ணா வாங்க வாங்க, அதாவது அண்ணா வாங்கண்ணா வாங்க. பிரசன்னா சார் குடும்பத்தாருக்கு நான் ஒரு பலத்த கரகோஷத்தை, அதாவது நான் அடிக்கடி சபையில சொல்லுவேன், ஒருத்தங்க கொடுக்கறது வந்து அஞ்சு ரூபா அஞ்சு லட்சம் அது முக்கியம் இல்லை, அந்த கொடுக்கணும் அப்படிங்கிற மனம் இருக்கிறது தான் மிகப்பெரிய. அதைத்தான் நான் வந்து ஒரு மிகப்பெரிய தர்ம எண்ணமா பார்க்குறேன். அந்த மனம் இருக்கிறவங்க, தர்ம சிந்தனை இருக்கிறவங்க எல்லாரும் இருக்கிறனால இந்த உலகத்துல மழை பெய்யுது, இன்னும் நல்லது நடக்குது அப்படிங்கிறது எனக்கு மாறாத நம்பிக்கை உண்டு. அதனால எல்லாரும் தர்மவான்களா இருந்து இது போல பல புண்ணியங்கள் செய்யணும். நீங்களும் உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறேன். எல்லாரும் இருந்து அன்னதானம் சாப்பிட்டு போங்க அப்படிங்கிற பணிவன்போடு கேட்டுக்கிறேங்க.
पर्वत मूलारण्ये क्षेत्रे श्रीसिंहासनालङ्कृतमः देवालस्याः मण्डलाभिषेक विशेषाभिषेकमः अलङ्कार नदान महोत्सव महावैभवकर्मणि गोष्ठदेवताय परिवार शब्दमादाय बालसुब्रह्मण्येश्वरस्वामिनाः श्रीशैल्वे महागणपत्या परिपूर्णनुग्रहदा सिद्ध्यर्थं सर्वा भीष्टदा शान्तिरस्तु सर्वेः अनुग्रहदा सिद्ध्यर्थं हों श्रीवच्चस्वमा युष्यमारोग्यमाविदा शोभमानं महीयदेः धनं धान्यं पशुं भगवो प्रलाभं सदसंवत्सरं दीर्घं दीर्घमायुः रध्यास्मवीण।
मित्रं देवं मित्रदेजन्नो अस्तो नो राधा अभिषावर्धयन्तः सदं जीवेम शरदस्य वीर महादेवनुग्रहदा सिद्धिरस्तोऽहम्।
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தே நீங்காத செல்வம் நிறைந்து நீங்காத செல்வம் நிறைந்து நீங்காத செல்வம்.
நீங்காத செல்வம் நிறைந்து நீங்காத செல்வம் நிறைந்து.
ஸ்டிக்கு வாங்கி
ரெடி வெரி குட். ராஜஸ்ரீ அருள்.
ஆண்டி நான் நான் வெயிட் பண்றேன்.
நான் எல்லாரும் இருந்து அன்னதானம் சாப்பிட்டு போகணும்.
சரி, காசு அந்த அளவு எடுத்தாச்சு. இல்ல இல்ல, நீங்க உத்தரவு கொடுத்தா சொல்லி.